இந்தியா என்பது மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்தியாவில் 148 கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். 148 கோடி மக்கள் வாழ்ந்திருந்தாலும் கூட 99 கோடி மக்கள் வாக்காளர்களாக உள்ளார்கள். 99 கோடி மக்கள் வாக்காளராக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் வந்து 7/8/2025 ஆண்டு வந்து ராகுல் காந்தி அவர்கள் வாக்கு திருட்டை பற்றி புள்ளி விவரமாக மக்கள் மன்றத்திலும் பத்திரிகைகளிலும் ஒளிபரப்பினார்கள், சொன்னார்கள். மட்டும் இங்கே இருக்கின்ற சகோதரிமார்களுக்கு தெரிய வேண்டும். ஏன் இப்போது வீதியில் வந்து நம்முடைய மகிழா காங்கிரஸ் அமைப்பு நீங்கள் இங்கே வந்து இந்த வாக்கு திருட்டுக்காக தன்னுடைய உரிமை பறிபோய்விடுமோ, இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கு ஆபத்து வந்து விடுமோ, அந்த அளவில் ஒரு நெருக்கடி ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற மோடி அரசுக்கு துணை புரிந்த தேர்தல் ஆணையத்துடைய முறைகேடுகளை கண்டித்துதான் இந்த கையெழுத்து இயக்கம். கையெழுத்துக்களை பெற்று நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு இந்த கையெழுத்தை அனுப்பி அவர்கள் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் ஜனாதிபதியிடம் நேரடியாக கொடுத்துள்ளார்கள். ஆகவே இந்த வாக்கு திருட்டு என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். பீகார் மாநிலத்தில் 65 லட்சம் வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கிவிட்டார்கள். இது ஒரே ஒரு உதாரணம். அதே மாதிரி கர்நாடக மாநிலத்தில் பெங்களூர் பாராளுமன்ற மத்திய பாராளுமன்ற தொகுதியில் 6 சட்டமன்றங்கள் இருக்கின்றன. அதில் மகாதேவபுரா என்கின்ற சட்டமன்ற தொகுதியில் 1,04,000 வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து புதிதாக சேர்த்தார்கள். வாக்காளர் பட்டியலில் புதிதாக சேர்த்தார்கள். அதுல நீங்க பாத்தீங்கன்னா என்னுடைய வீட்டு நம்பர் 45ன்னு இருக்கும், அதாவது ஒரு டோர் நம்பர். ஆனா அந்த வாக்காளர் பட்டியலை நீங்க பார்க்கும்போது 0 இருக்கு. ஒரு டோர் நம்பர் 0, 0 டோர் நம்பர்ல 20 வாக்காளர்களை சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு பீர் தொழிற்சாலை, அங்க இருக்கிற தொழிற்சாலையில ஒரு 500 முதல் 600 பேரை சேர்த்திருக்காங்க. இப்படி போலியாக உறுப்பினர்களை வாக்காளர்களை சேர்த்து அவர்கள் பிஜேபி, அதாவது பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவதற்காக இது மாதிரியான முறைகேடுகளை அரங்கேற்றியதனுடைய விளைவுதான் எங்களுடைய தலைவர் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் குரல் கொடுத்தார்கள், மக்களுடைய குரலாக அங்கே ஒலித்தார்கள். இதையெல்லாம் கண்டுகொள்ளாத இன்றைக்கு செவடங்காதுல ஊதின சங்கு போல மத்தியில வந்து மோடி அரசாங்கத்துக்கு செவி கேட்கல, காது கேட்கல. இதை மகளிர் எதுக்கு தெரியாத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய அடிப்படை உரிமை வாக்காளர் உரிமை, அந்த வாக்காளர் உரிமையை பறித்து விட்டால் அடுத்தபடியாக நம்முடைய ரேஷன் கார்டை பறிப்பார்கள், அதற்கு பிறகு நம்முடைய ஆதார் அடையாள அட்டை பறிப்பார்கள், அதற்கு பிறகு குடியுரிமையை பறிப்பார்கள். இதுதான் அவங்களுடைய ஐடியா. ஆனால் தயவு செய்து நம்முடைய அன்பு சகோதரிகள், நீங்கள் இதை ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்காக செய்யாமல் இங்க இருக்கின்ற நம்முடைய மகளிர் காங்கிரசினுடைய நிர்வாகிகள் எல்லாம் இணைந்து உங்களுடைய ஒவ்வொரு வட்டாரத்திற்குட்பட்ட வீடுகளுக்கு நேரடியாக சென்று இந்த வாக்கு திருட்டு நடந்துவிட்டால் நிச்சயமாக இந்தியா என்கின்ற ஒரு பெரிய ஜனநாயக நாடுக்கு நெருக்கடி வந்துவிடும். ஆகையால் அந்த சூழலை வந்துவிடக் கூடாது. அதற்காகத்தான் நீங்கள் அனைவரும் இணைந்து இப்போது இந்த கையெழுத்து இங்க கொடுத்திருக்காங்க. இந்த கையெழுத்து எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. அதனுடைய அப்ளிகேஷன், அந்த அப்ளிகேஷனை நேரடியாக எடுத்துட்டு போய் ஒவ்வொரு வீடுகளிலும் சென்று அங்கு இருக்கின்ற தாய்மார்கள், சகோதர சகோதரர்களிடம் நீங்கள் கையெழுத்துக்களை அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்குள் நம்முடைய சகோதரி லைலா ரவிசங்கர் அவர்களுடைய கையில் ஒப்படைக்க வேண்டும். அப்பதான் தெரியும் மகிழா காங்கிரஸ் எவ்வளவு கையெழுத்து நீங்க ஒப்படைச்சிருக்கீங்க. ஏன்னா இன்னைக்கு உள்ளாட்சி மன்ற தேர்தலில் 50 விழுக்காடு மகளிருக்கு கொடுத்தாகணும். ஆம்பளை நிக்காங்களோ நிக்கலையோ, மகளிர் வந்து 50 விழுக்காடு, 18 வார்டு இருந்தா 9 வார்டுல யாரு போட்டியிடணும்? நம்முடைய தாய்மார்கள், நம்ம அம்மாமார்கள், நம்முடைய சகோதரிகள் போட்டியிட வேண்டும். ஆகவே அதற்கு இப்போது நீங்கள் தயாராக வேண்டும். ஏனென்றால் ஒரு வருடம் தான் இருக்கிற தேர்தலுக்கு. ஆகையால் இப்படிப்பட்ட ஒரு திருட்டு மோடி இன்னைக்கு வாக்கை திருடிதான் ஆட்சியில் இருக்கிறார்கள். இன்னைக்கு கர்நாடகால கருத்து கணிப்பு சொன்னாங்க, 29 தொகுதியில 28 தொகுதியில 19 தொகுதி காங்கிரஸ் ஜெயிக்கும்னு சொன்னாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா 9 தொகுதி தான் ஜெயிச்சு. அப்போ இது மாதிரியான குளறுபடிகள். ஹரியானால 22,000 வாக்குல அரசாங்கம் அமைக்கப்பட்டது. ஆகவே தொடர்ந்து இப்படிப்பட்ட முறைகேடுகளின் வழியாக மக்களை ஏமாற்றி ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற மோடியை அகற்ற வேண்டும், மக்களுக்கு அதை சொல்ல வேண்டும், மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு பார்வையோடு தான் இன்றைக்கு இந்த கையெழுத்து இயக்கத்தை நாங்கள் இங்கே ஆரம்பிக்கிறோம். அன்பு சகோதரிகள், நீங்கள் உங்களுடைய அமைப்பு வழியாக நம்முடைய மாவட்ட தலைவர் பேரன்பா தாய் அமைப்பினுடைய மாவட்ட தலைவர் டாக்டர் பின்லால் சிங் அவர்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் எல்லாம் உங்களுடைய பின்னால், நீங்க முன்னால நில்லுங்க, நாங்க உங்க பின்னால இருக்கிறோம். ஆனால் நீங்கள் தான் முன்னால நின்று இந்த இயக்கத்தை துரிதப்படுத்தி வேகப்படுத்தி அதிகமான கையெழுத்துக்களை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டு, நீங்கள் வரக்கூடிய காலங்களில் இது இன்னைக்கு மாவட்ட அளவில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி ஒவ்வொரு வட்டாரங்களிலும் இது மாதிரியான கையெழுத்து இயக்கங்களை நீங்கள் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்பதை நான் சொல்லி இந்த கையெழுத்து இயக்கம் வாழ்க வெல்க என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Like this video, share it, and subscribe to our channel. We provide useful information for social change.